நாம் அனைவருமே பொங்கல் திருநாளை கொண்டாடுவதற்கு பிரதானமான காரணமே சூரிய பகவான் தான். உழவர்கள் அனைவரும் சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் நாள் மட்டுமல்ல, இன்றைய நாள் சூரிய பகவானை வணங்க நவக்கிரகங்களையும் தனது கட்டுக்குள் வைத்திருக்கும் சூரிய பகவான் வருடம் முழுவதும் நமக்கு சுபகாரியங்களையும் செல்வத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான திருநாள்தான் இந்த பொங்கல். இந்த நாளில் நாம் சொல்ல வேண்டிய சூரிய பகவானின் 28 நாமாவளிகளைத்தான் பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. சூரிய பகவானின் இந்த 28 திருநாமாவளிகளை நாம் சொல்வதற்கு முன்பாக இன்று பொங்கல் திருநாள் என்பதால் முதலில் வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி குலதெய்வ வழிபாட்டை செய்த பிற்பாடு இந்த நாமாவளிகளை நாம் சொல்லத் தொடங்க வேண்டும். சூரிய பகவானுக்கு பிடித்ததான வர்ணம் சிகப்பு ஆகும். அதே போல சூரிய பகவானின் தானியம் கோதுமை. உங்கள் வீட்டில் சிகப்பு நிற துணி இருந்தால் அந்த துணியை பூஜை அறைக்கு முன்பாக விரித்து அந்த துணியின் மேலே கோதுமையை நாம் சிறிதளவு போட்டு பரப்ப வேண்டும். அந்த கோதுமையின் மேலே 1 ரூபாய் நாணயமோ 5 ரூபாயோ அல்லது 10 ரூபாய் நாணயத்தையோ வைத்து இதில் சூரிய பகவானை ஆவாகனம் செய்ய வேண்டும். அதன் பிற்பாடு புஷ்பங்களை கொண்டு இந்த சூரிய பகவான் ஆவாகனமான நாணயத்தின் மேலே இந்த 28 நாமாவளிகளை அர்ச்சனையாக செய்ய வேண்டும். சிகப்பு துணி கிடைக்கவில்லை என்பவர்கள் வெள்ளை துணிக்கு 4 மூலைகளிலும் குங்குமத்தினால் பொட்டை வைத்து அந்த துணியின் மேலே கோதுமையை பரப்பி நாணயத்தை வைத்தும் இந்த அர்ச்சனையை செய்யலாம். ஓம் ஆதித்யாய நமஹ, ஓம் சவித்ரே நமஹ, ஓம் சூர்யாய நமஹ, ஓம் அர்க்காய நமஹ, ஓம் சீக்ரகாய நமஹ, ஓம் ரவயே நமஹ, ஓம் பகாய நமஹ, ஓம் துவஷ்ட்ரே நமஹ, ஓம் அர்யம்னே நமஹ, ஓம் ஹம்சாய நமஹ, ஓம் ஹேலினே நமஹ, ஓம் தேஜசே நமஹ, ஓம் நிதயே நமஹ, ஓம் ஹரயே நமஹ, ஓம் தினநாதாய நமஹ, ஓம் தினகராய நமஹ, ஓம் சப்தசப்தயே நமஹ, ஓம் பிரபாகராய நமஹ, ஓம் விபாவசவே நமஹ, ஓம் வேதகர்த்ரே நமஹ, ஓம் வேதாங்காய நமஹ, ஓம் வேதவாகனாய நமஹ, ஓம் ஹரிதஸ்வாய நமஹ, ஓம் காலவக்த்ராய நமஹ, ஓம் கர்மசாட்சினே நமஹ, ஓம் ஜகத்பதயே நமஹ. ஓம் பத்மினி போதகாய நமஹ. ஓம் பானவே நமஹ. இந்த 28 சூரிய பகவானின் திருநாமாக்களை அர்ச்சனையாக செய்த பிற்பாடு அந்த சிகப்பு துணியோடு சேர்த்து கோதுமையையும் அந்த நாணயத்தையும் கட்டி இந்த மூட்டையை அப்படியே பூஜை அறையில் வைத்து விடுங்கள். இன்று முழுவதுமே அது பூஜை அறையிலேயே இருக்க வேண்டும். நாளைய நாள் இந்த மூட்டையை எடுத்து வீட்டின் நிலைவாசலில் கட்டிவிட வேண்டும். வருடம்தோறும் நமக்கு வரும் கஷ்ட நஷ்டங்களுக்கு காரணமாக இருப்பதே நவக்கிரகங்கள் தான். அப்படிப்பட்ட நவக்கிரகங்களுக்கும் அதிபதியாக இருக்கும் சூரிய பகவானின் இந்த 28 திருநாமாவளியை நாம் பொங்கல் தினத்தன்று சொல்ல இந்த வருடம் முழுவதுமே நவக்கிரகங்களின் அனுகூலத்தால் தொடர்ந்து சுபகாரியங்கள் நடப்பதோடு செல்வத்திற்கு வருடம் முழுவதும் பஞ்சமே இருக்காது. அனைவருமே இன்று கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.